சாதாரணமாக தேனி மாவட்டத்தில் பெரிய குளத்தில் பிறந்தவர் தான் ராடு மூர்த்தி. ராடு வைத்திருந்ததாலே அவர் பேர் ராடு மூர்த்தி ஆகிவிட்டார். வெறும் மூர்த்தி தான். மினிமம் பேசிக்கே 100 குறைஞ்சி இல்லை.
ம்.
இப்படி ஒரு 1500 சவரம் வந்து சஸ்பெக்ட். ஆனால் 1500 பவுனையும் அடிச்சது ராடு மூர்த்தி தான். 68 கொள்ளை சம்பவங்கள், 1500 சவர நகை, ஒரே ஒரு எஃப்ஐஆர் மேல இல்லை. அந்த வீடியோலாம் பாருங்க. நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கோம் மகா பூட்டு போட்டு உள்ள படுத்துக்கிட்டு இருக்கோம்னு. இந்த வடிவேலு ஒரு சொல்லிட்டு சொல்லுவார், ஆமா ஒரு சாவியில திறக்குது, இது பெரிய திண்டுக்கல் பூட்டுன்னு பேரு, ஊர் பேரை வாங்காதடா அப்படின்னு வடிவேலு ஜோக் வச்சிருப்பாரு பாத்தீங்களா?
ம்.
அந்த மாதிரி சிம்பிள் ஒரு ராடுங்க. நம்ம அந்த வீடியோ பாருங்க, ப்ரொமோல லைட்டா ஒரு சின்ன நெம்பு தான் கதவு திறந்துருக்கு. ஆனா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் நடத்திருக்கான். இரவு நேரத்துல பைக்கெல்லாம் பாக்குறதா, எத்தனை பைக் கிடக்கு அந்த வீட்டுல? ஒரு பைக் ரெண்டு பைக் தானே, ஆள் கம்மியா இருக்கா முடிவு பண்ணு. ஒரு ஸ்கூட்டி ஒரு பைக் இருக்குன்னா ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை 2-3 பிள்ளைங்க 2 வயசானவங்க கணக்குல ஆச்சு. ஒரு கார் கிடக்குன்னா எந்த கார் கிடக்கு, சின்ன கார் கிடக்கு, சின்ன கார் 4 பேர் உள்ள குடும்பம்.
ஓ!
இனோவா கிடக்கா அப்போ 9-10 பேர் இருப்பான்டா பார்த்து போடா உள்ள. இதெல்லாம் பிளான். ஆள் இருக்க வீட்லயும் அடிச்சிருக்காரு, ஆள் இல்லாத வீட்லயும் அடிச்சிருக்காரு. தனியாக சோலோ பெர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு, கூட்டு பெர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு. ராடு மூர்த்தியை பிடிக்க முடியாது. இன்னொரு முக்கியமான காரணம்,
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தையே உலுக்கிய ஒரு திருடர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் இப்ப முதன் முதல்ல அரெஸ்ட் ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட 68 இடங்கள்ல தன்னுடைய கைவரிசையை காட்டி 1500 சவரன் வரைக்கும் நகைகளை கொள்ளடிச்சிருக்காரு. யார் இந்த ராடு மூர்த்தி? இவர் எப்படி சிக்கினாரு? இவர் செய்த சம்பவங்கள் என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
பொதுவாக நம்ம திருடனை திருடன்னு தான் போடுவோம், இன்னுங்கிற விகுதி தான் போடுவோம்.
ம்.
ஆனால் அவர் இருங்கிற விகுதி போட வேண்டியதாயிட்டு. ஏன்னா கமிஷனரே அப்படிதான் சொல்றாரு. ஏன்னா இவர் வெறும் கொள்ளைக்காரனா மட்டும் இல்லை, பெரிய தொழிலதிபர் ஆயிட்டார், பிஸ்னஸ்மேன், பெரிய தொழிலதிபர்.
பிசினஸ்மேன்.
ராஜபாளையத்தில் 4 கோடி ரூபாய்க்கு நூற்பாலை, அவுட்டோர்ல எல்லாம் பல ஏக்கர் இடங்கள், BMW car, இல்லை 15 லட்ச ரூபா பைக்கு, BMW Lexus bike, இப்படி ஒரு ரிச்சான ஒரு லைஃப் ஸ்டைலு.
ம்.
ஒய்ஃப் ஹைகோர்ட் வக்கீல், அனிதா பிரியா வக்கீல். இவரோட லைஃப் ஸ்டைலே வேற. ஆளே பயங்கர ரிச் லுக்கு தான். பார்த்தாலாம் திருடர்னு சொல்லுவார், வடிவேலு சொல்லுவார், இரு என்ன இவர் அழுத்திரியான்னு டர்ருன்னு இரு டர்ருன்னு சொல்லு, என்ன திருடங்கிறன்னு.
ம்.
அந்த மாதிரி இருக்கு இவரோட லைஃப் ஸ்டைலு. சாதாரணமாக தேனி மாவட்டத்தில் பெரிய குளத்தில் பிறந்தவர் தான் ராடு மூர்த்தி. ராடு வைத்திருந்ததாலே அவர் பேர் ராடு மூர்த்தி ஆகிவிட்டார். வெறும் மூர்த்தி தான். வெறும் மூர்த்தி மதுரை கருணியாபுரம் அந்த பகுதியில் வசித்து வர்றாரு. மனைவி உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்காங்க, அனிதா பிரியா. இவரை பற்றி இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 68 கொள்ளை சம்பவங்கள் சஸ்பெக்ட், யாருன்னே தெரியல. எல்லாம் 100 சவரம், எப்படி 100 சவரம், 200 சவரம், இப்படி மினிமம் பேசிக்கே 100 குறைஞ்சி இல்லை.
ம்.
இப்படி ஒரு 1500 சவரம் வந்து சஸ்பெக்ட், பவுனம் இல்லை.
பா.
ஆனால் 1500 பவுனையும் அடிச்சது ராடு மூர்த்தி தான்.
ம்.
அடித்து அதை உருக்கிறதுக்கு தனி டீமு, சேல்ஸ் பண்ணுறதுக்கு தனி டீமு, அந்த காசை வச்சு புரோக்கரை வச்சு ராஜபாளையத்தில் இடம் வாங்கினது, போனது, வச்சது எல்லாம் A to Z. கிட்டத்தட்ட 5 மாவட்டத்தை இவர் கவர் பண்ணியிருக்காரு. எங்கள் ராமநாதபுரம், கோயம்புத்தூர் பீளமேட்டில் லாஸ்ட்டாக நடந்த இன்சிடென்ட் அது, ராஜபாளையம், மதுரை, இப்படி ஒரு ஒட்டஞ்சத்திரம், இப்படி ஒரு 5 மாவட்டம், விருதுநகர் பகுதிகள் எல்லாத்துலேயும் ஒரு இவரது ஒட்டஞ்சத்திரத்தில் லாஸ்ட்டாக நடந்தது பாருங்க 50 சவரம், அது இவர் தான்.
ம்.
50 சவரம் இன்னைக்கு 5 8 40 லட்ச ரூபாமா, சும்மா சிம்பிள், ஒரு நைட்டில் முடியுமா?
ம்.
எந்த பிஸ்னஸ் மேனாலும் முடியாது. அந்த மாதிரி இவருடைய தொழிலை விஸ்தி பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு வந்து உதவியாக இருந்தது யாருன்னா அம்மா, அவங்க அம்மா சீனித்தாய், அனிதா, அதான் மனைவி அனிதா என்கின்ற அனிதா பிரியா, நாகஜோதி, லட்சுமி, மோகன், மகாலட்சுமி, இவங்க தான் இந்த டோட்டல் இந்த கேங்குக்கு வந்து லீடு கொடுக்குறது.
குடும்பமே கூட்டா சேர்ந்து பண்ணியிருக்காங்க.
கூட்டா சேர்ந்து அதோடு தான் மாட்டல. வெளியால சேர்த்து செஞ்சிருந்தா இந்நேரம் மாட்டிருக்கும். குடும்பமாக செஞ்சதை விட்டு தான் இவங்க மாட்டலை. வெளியால சேர்ந்து சேர்ந்தா ஷேர் பிரிக்கிறதுல பிரச்சனை வந்துடும்.
ம்.
நான் ஒரு கேஸ் ஹேண்டில் பண்ணேன் மேச்சேரி சேலம் மாவட்டத்தில். ஒரு சிபிஐ அதிகாரின்னு சொல்லி கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. வந்து அடுத்த டாஸ்மார்க்லேயே ஷேர் பிரியல் நடக்குது. உனக்கு இவ்வளோ, எனக்கு இவ்வளோ, எனக்கு அது, எனக்கு இது, கார் 4 எடுத்துகிட்டு வந்து வாடகை 4 போட்டு டீசல் நான் தான் போட்டுன்னு நகை அள்ளி வீசியிருக்காங்க டாஸ்மார்க்லேயே உட்காந்து. வீசுறோன்னு வந்து போலீஸ் வந்து அப்படியே அம்மி வாங்க தம்பி, நீங்கள் ஷேர்லாம் அங்கே பிரிச்சுக்கலாம் வாங்க அப்படி தூக்கிட்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா வெளியால் நடந்தால் அந்த பிரச்சனை, வீட்டிலே பண்ணதுட்டு மாட்டலை. 68 கொள்ளை சம்பவங்கள், 1500 சவர நகை, ஒரே ஒரு எஃப்ஐஆர் மேலே இல்லை.
சரி, இவருக்கு ராடு மூர்த்தின்னு பேர் வந்ததுக்கான காரணம் என்ன?
இவர் யூஸ் பண்ண வெப்பன்ஸ் வேறு ராடு மட்டும்தான். அந்த வீடியோலாம் பாருங்க, நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் மகா பூட்டு போட்டு உள்ளே படுத்து தூங்கிட்டு இருக்கோம்னு. இந்த வடிவேலு ஒரு சொல்லிட்டு சொல்லுவார், ஆமாம் ஒரு சாவியில திறக்குது, இது பெரிய திண்டுக்கல் பூட்டு பேர், ஊர் பேரை வாங்காதடா அப்படின்னு வடிவேலு ஜோக் வச்சிருப்பாரு பார்த்தீங்களா?
ம்.
அந்த மாதிரி சிம்பிள் ஒரு ராடுங்க. நம்ம அந்த வீடியோ பாருங்க ப்ரொமோல, இப்படி வச்சு லைட்டாக ஒரு சின்ன நெம்பு தான், கதவு திறந்துருது. கதவு திறந்து உள்ளே போய் வீட்டில் ஆள் இருந்தாக்க கட்டி போட்டுட்டு அடிச்சிட்டு வந்து போயிட்டே இருக்குது. ஆனால் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் நடத்தியிருக்கான். யாராவது கொலை பண்ணியிருந்தா எப்பயோ சிங்க் ஆயிருக்கும், மாட்டியிருக்கும். ஆனால் அந்த நான் நிறையா சொல்லியிருக்கேன், ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க கொலை பண்ண மாட்டாங்க, அது அவங்களுக்கு வேலையும் இல்லை.
ம்.
திருடுறது தான் வேலை, ஒன்லி ஹவுஸ் பிரேக்கிங் தான், அடிச்சுட்டு போயிட்டே இருக்குது. நகை தாங்க டார்கெட்டு. இதுவும் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் வந்து விஞ்ஞான கொள்ளையானா இருந்திருக்கிறார், சாதாரண கொள்ளையானா இல்லை. எப்படின்னா எந்த ஒரு சிசிடிவிலையும் இவர் மாட்டலை மூஞ்சி. காரணம் இவர் தேடி போனது எல்லாமே ரயில்வே ட்ராக் தான். ரயில்வே ட்ராக்கை ஒட்டி வீடுகள் கட்டுறோம்ல ரெண்டு பக்கமும், அந்த வீடுகள் தான் கார்னரு. ஏன்னா ரயில்வே ட்ராக்ல நாய் இருக்காது. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் பாருங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்க. ஏன்னா ரயில்வே ட்ராக்ல நாய் வேற யாரும் மனுஷன் நட மாட்டெல்லாம் இருக்காது, அது நடந்தே போகிறது.
இருக்குமா?
அதிகபட்சம் ட்ரெயினில் போகிறவனே பார்ப்பான், ஏதோ ரோட்டில் உள்ளவங்கன வெளியே வைக்க போகிறது உட்காந்துருக்கான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. வேற என்ன, யாராவது வந்தால் கூட நீங்கள் பேண்ட்டை கட்டிட்டு வெளியே வைக்க போகிற மாதிரி உட்காந்தா உங்களை என்ன செய்ய போகிறாங்க?
ம்.
ஐயா போயிட்டு இருக்கேன் அப்படின்னா போயிடுவாங்க தானே, இயல்பு தானே அது.
நிச்சயமா, நிச்சயமா.
பெண்ணுக்கு அதுதான், ஆணுக்கு அதுதான். அது இவ்வளோ அழகான ஒரு கிளவரான பிளான் பண்ணி பிளான் பண்ணி இதுக்கு துப்பு கொடுக்குறவங்க தான் இந்த டீம். இந்த இவங்க அம்மா மோகனு, இல்லை மகாலட்சுமி, லட்சுமி, நாகஜோதி, இவங்கெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணுறது.
எங்க தூக்குனா நல்லா இருக்கும்.
அவங்க அனிதா அவங்க மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா பெயில்கள் எடுக்கிறதுக்கு செட் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க.
ம். ம்.
ஒரு மாட்டினா வெளியே கொண்டு வர்றதோ காலுகையை முறிக்கிறோம் பாதுகாக்கிறதுக்கான வேலைகளை அவங்க ஈடுபடுத்துவாங்க. இவ்வளோ அழகாக பிளான் பண்ணுறாங்க. ஒரு ப்ரொஃபஷனல் எத்தி நோபல் ப்ரொஃபஷன் லாங்கிறது.
ம். அதனாலதான் சார் பிசினஸ் மேனா இருக்காரு அவர் இப்போ.
ஆமாம், தொழிலதிபர் ஆகிட்டார். சாதா திருடனாவெல்லாம் இல்லை பாருங்க, அவர் டியூன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க வெளியில. இல்லாட்டி சும்மா குடிச்சு காசு அழிச்சிருவாங்க தம்பி, அநியாயத்துக்கு வந்த காசு தானே.
4 கோடிக்கு 100 பாளையம்னா சும்மாவா?
நூற்பாலை settled, life settled. Last incident ராஜபாளையமும் ஒட்டன்சத்திரமும் சிமிலரில் தான் மாட்டுறாங்க. ரெண்டுமே சிமிலராக இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. ரயில்வே ட்ராக் உள்ள வீடு, வீட்டில். அது எப்படின்னா எப்படி கணக்கு பண்ணுறதுன்னா, இரவு நேரத்தில் பைக்கெல்லாம் பார்க்குறதா, எத்தனை பைக் கிடக்கு அந்த வீட்டிலன்னு. ஒரு பைக் ரெண்டு பைக் தானே ஆள் கம்மியாக இருக்கா முடிவு பண்ணு. ஒரு ஸ்கூட்டி ஒரு பைக் இருக்குன்னா ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை 2-3 பிள்ளைங்க 2 வயசானவங்க கணக்குல ஏச்சு. ஒரு கார் கிடக்குன்னா எந்த கார் கிடக்கு, சின்ன கார் கிடக்கு, சின்ன கார் 4 பேர் உள்ள குடும்பம்.
ஓ!
இனோவா கிடக்கா இப்போ 9-10 பேர் இருப்பான்டா பார்த்து போடா உள்ள. இதெல்லாம் பிளான். ஆள் இருக்க வீட்லேயும் அடிச்சிருக்காரு, ஆள் இல்லாத வீட்லேயும் அடிச்சிருக்காரு.
ம்.
தனியாக சோலோ பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு, கூட்டு பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு. எந்த இடத்துலையும் முகம் கிடையாது, எல்லாத்துலேயும் மங்கிக்குள்ளாதான், மங்கிக்குள்ளா. அது ராடுமூர்த்தியை பிடிக்க முடியாது. இன்னொரு முக்கியமான காரணம், எல்லா ஆஃபன்ஸ்லையும் ஒரே ட்ரெஸ், வேற வேற ட்ரெஸ்ஸு போட்டால் தானே உன்னை பிடிக்க முடியும். கட்டம் போட்ட சட்டை அந்த சட்டை ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம்.
ஒரே ட்ரெஸ்ஸு போட்டோன்னே இவரை கண்டுபிடிக்கிறதுல பெரிய குழப்பம் வந்துட்டு போலீஸ். ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் வீட்டுக்குள்ளே போய் திருடக்குள்ளே என்ன தெரியுமா சரி, இதெல்லாம் நம்ம யோசிக்க முடியாத விஷயங்கள், யூகிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. வீட்டுக்குள்ளே போய் என்ன தெரியுமா செய்யறது, Master brain.
Master mind. Master mind.
உள்ளே போயிட்டு ஹிந்தியில் பேசுறது. திருட உள்ள இப்போ உங்களுக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இருக்குல்லப்பா, கொஞ்சம் ஹிந்தி கற்றுக்கிட்டு நீ நானும் ஹிந்தியில் பேசுறது. எதிராவோ காக்கி பியாக்கி.
இப்ப பாதிக்கப்பட்ட நாங்க என்ன நினைச்சுப்போம், பவாரியாக்கள் வந்திருக்காங்க.
இன்னொன்று பவாரியாக்கள் வந்திருக்கார்கள், மேவாட்டு கொள்ளையர்கள் வந்திருக்கார்கள், போய் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறது. எப்போ என்ன மொழியிலமா பேசுனா? ஐயா ஹிந்தியில தான் பேசுனா. அவன் எதில் பேசியிருந்தாலும் நமக்கு தெரிய போறது இல்லை. தமிழில் பேசலை ஐயா, இங்கிலீஷில் பேசலை, அப்போ எதில் பேசுனா? ஹிந்தியில தான் பேசுறான். அப்போ டோட்டல் போலீஸுடைய ஃபோக்கஸையும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வைக்கல, நார்த் இந்தியன்ஸ் மேலே வச்சுட்டாங்க,
ம்.
வடநாட்டு மேலே வச்சுட்டாங்க. நான் அது வந்து அதிக தொலைக்காட்சிகளை சொல்லியிருக்கேன். எல்லா வடநாடு மாநிலத்துக்காரன் இங்கே திருடனும் கிடையாது, இங்கே வந்திருக்க மாநிலத்துக்காரன் எல்லாரும் தொழிலாளியும் கிடையாது. தொழிலாளி போர்வையில் திருடன் இருக்கான், திருடன் போர்வையில் தொழிலாளி இருக்கான். இவன் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே போலீஸ் என்ன செய்யும்? அந்த ஏரியாவில் நார்த் இந்தியன் இருக்கான் பாரு, தூக்கு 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 தூக்குன்னு தூக்கி பார்த்தா எங்கே இருந்து ரெக்கவரி இருக்கும்? இருக்காதுல்ல. திருட்டு கேஸை மட்டும் எஃப்ஐஆர் போட்டால் மட்டும் பத்தாது, கோர்ட்டில் ரெக்கவரி காமிக்கணும் போலீஸ்.
ம்.
அது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடியலன்னு அப்போ கமிஷனரோட உத்தரவில் துணை ஆணையர் ஸ்டாலின், கோவை துணை ஆணையர், அவர் தலைமையில் ஒரு ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. போட்டு ஒட்டுமொத்த சிசிடிவி பேக்கேஜ் எடுங்கடா.
ம்.
ஏன்னா ரயிலில் வந்துருந்தா தானே ரயில்வே ஸ்டேஷன் நீ மாட்டுவ. நீ மாட்டுறது அப்படி இல்லை, ரயில்வே ட்ராக் ஓரமாக உள்ளே வந்து உள்ளே வந்துடுறது, உள்ளே வந்து அதுலேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் ரயில்வே ட்ராக்லேயே பயணிக்கிறது. அவரோட பிளானை பூரா பாருங்க. பயணித்து அதில் வலது புறம் இடது புறம் வீட்டை சேஸ் பண்ணுறது, சேஸ் பண்ணி அடிக்கிறது.
பக்கா பிளானிங்கா இருக்கே சார்.
பக்கா பிளானிங், பக்கா பக்கா பிளானிங், பட்டா பட்டா பிளானிங். அதனால இவர் வந்து சுத்தமாக இவரை பிடிக்க முடியல. இன்னொன்று, ஹிந்தியில் பேசி குழப்பிட்டது ஒரு ஸ்ட்ராட்டஜி, பெரிய ஸ்ட்ராட்டஜி அது.
டெக்னிக்கு. ம்.
ராஜ வியூகம் தான் அதெல்லாம். ஏன்னா என்டையராக இவர் தமிழில் பேசியிருந்தா என்னைக்கே தூக்கிட்டு இருப்பாங்க, குரல் அலைவரிசையை வச்சே தூக்கிட்டு இருப்பாங்க. எந்த வீட்டில் திருடாரோ அந்த வீட்டு டிவிஆர் பாக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா ஒரு வீட்டில் திருடுனா ஒரு 1 2 ஹவர்ஸ் இருந்தால் ஒன்றும் இல்லை, டிவிஆர் பாக்ஸில் ஒரு கட்டி போட்டுறது, செல்போனை ரெக்கவரி பண்ணிட்டு கத்தாமல் இருந்தால் உயிர் மிச்சம். அது ஹிந்தியில வான் பண்ணுறது தானே. ஏதாவது சொன்னால் பேச அமைதியாயிடுவாங்க. நைட்டில் மிட் நைட்டில் தூக்க காலத்தில் என்ன பண்ண முடியும்? அது அந்த வேலைகளை பார்த்துருக்காரு. ஆள் இல்லாத வீடுகளை நோட்டமிட்டு பூந்து அடிக்கிறது, பிளான் பண்ணி கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு அடிக்கிறது. அப்போ எவ்வளோ ஒரு திட்டமிடுதல் இருந்திருக்க முடியும். இது எல்லாத்தையும் விட ராடமூர்த்தியோட இன்னொரு இது என்னன்னா, காரு பைக்கு இதெல்லாம் வச்சிருந்த போதும் எங்கே திருட போகிறதுக்கும் வாகனங்களை பயன்படுத்துறது இல்லை, பேருந்துகளில் ஏறி போகிறது.
ம்.
ஒரு காமன் மேன் மாதிரி.
கேமன் மான் நேராக போய் பஸ் ஸ்டாண்டில் இறங்குறது, அங்கே நிற்கிறது, அங்கே போகிறது, யாருமா கேட்க போகிறா? நீ போய் நைட்டில் போய் கிளாம்பக்கத்தில் உன்னை யாரும் கேட்க போகிறாங்களா? ஒரு பேக்கோட நின்னா உன்னை என்ன கேட்க போகிறாங்க? பஸ்ஸு வரணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வேறு என்ன கேட்க போகிறாங்க? உன்னை போய் கேட்க மாட்டேன்.
ம்.
இதே மாதிரி தான் இவன் குடும்பமாக பிளானிங் பண்ணுறது. அவங்கவுங்க அந்தந்த ஊர்லேருந்து பஸ்ஸில் ஏறி அந்தந்த இடத்துக்கு வந்துடுது, வந்து கரெக்டாக பிச்சுக்குள்ளே போகிறது. உள்ளே போக்குள்ள வெளில காவல் காக்க ஆள், போஸ் ஒரு வேளை உள்ள பிரச்சனை ஆகிடுது, உள்ளே வச்சு தாப்பா கப்பா போட்டுறாங்கன்னா வெளிலேருந்து ஆள், எல்லாமே பிளான் கரெக்டாக பண்ணி இவங்க அடிச்சிருக்காங்க உள்ளே பூந்து.
சரி, சரி. இவரு எப்படி சிக்குனாரு? என்ன காரணம்? இப்ப எப்படி மாற்றத்துக்கான காரணம் என்ன?
ராஜபாளையத்தில் 2 பேரும் சந்தேகத்துக்கிடமாக நிற்கிறாங்க, மோகனும் இன்னொருத்தரும் நிற்கிறாங்க.
ம்.
பஸ் ஸ்டாண்ட் நிற்கக்குள்ள போலீஸ் நைட் ரவுண்ட்ஸ் போக்குள்ள என்னப்பா எதுனானு பார்ப்பாங்கல்ல, என்னப்பா ரொம்ப நேரமாக நிற்கிற அப்படின்னு பேக்கை திறந்து பார்த்தாங்க. அதில் மங்கி குள்ளா இந்த மாதிரி நீ ஊட்டியில் மங்கி குள்ளா வச்சிருந்தா உன்னை எவனும் சந்தேகப்பட போகிறது இல்லை.
ஐட்டம்லாம் இருந்திருக்கும். ம்.
இந்த வெயிலில் ராஜபாளையத்தில் பங்குனி வெயில் பல்லெளிச்சு அடிக்கிற ஊரில் இங்கே என்ன உனக்கு மங்கி குள்ளாக்கு வேலைன்னொன்னா உள்ளே பார்த்தா ராடு, சின்ன சின்ன சாவி இதெல்லாம் இருந்திருக்கு. அப்புறம் அவரை கொண்டு போய் காவல்துறை நன்கு விசாரிக்கும் போது அவர் அப்பதான் தெரியுது ராடுமூர்த்தியோட ஆளுகன்னு. அது வரைக்கும் ராடுமூர்த்தின்னு ஒரு ஆளே இல்லைங்கிறது தான் உண்மை.
ம்.
அப்புறம் தான் ராடுமூர்த்தியே வர்றாரு. ஏன்னா கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளில் முதல் முறையாக கைதாகிறாரு.
அப்பனா எவ்வளவு பக்காவான பிளானிங் இருந்திருக்கும் பாருங்க.
ஆமாம் ஆமாம், கோவையில் மட்டும் 400 பவுன் ரெக்கவரி.
அப்பா!
ஆமாம், 400 பவுன் கோவையில். கடைசியாக இவரை பிடிச்ச அன்னைக்கு என்னென்ன பொருள் ரெக்கவரின்னு சொல்லிடுறேன். 150 சவரன் ரெக்கவரி, 2.5 லட்சம் ரொக்கம், ஒரு டேப்லெட்டு, டேப்லெட்லேயும் முழுங்குறது இல்லை, Tab, laptop, 84 லட்சம் மதிப்பிலான மொத்த பொருள், கிட்டத்தட்ட நியரஸ்ட் 1 கோடி ரூபா இவருடைய மொத்த ரெக்கவரி இது ஆயிருந்திருக்கு.
Laptop, tablet. ம்.
நம்ம நிறைய பல்வேறு திருடர்கள் சம்பவங்களை பார்த்துருக்கோம், பவாரியர்களை பார்த்துருக்குறோம், மேவாட்டு கொள்ளையர்களை பார்த்துருக்குறோம். இவங்க எல்லாருமே ஒரு 1 or 2 சம்பவங்களே மாட்டிடுவாங்க.
ம்.
ராடுமூர்த்தி மாட்டாததுக்கு முக்கியமான காரணம் குடும்பத்தை வைத்து திருடியது.
ம்.
கூட இருந்து ஹெல்ப் பண்ணதெல்லாம் குடும்பம். அம்மா மாட்டி விட்டுருமா பிள்ளைய?
முடியாது.
முடியாது. கூண்டோட கைலாசம் எல்லாரும் போயிடுவோம். பொண்டாட்டி மாட்டி விட்டுருமா, அவங்க தான் ஹைகோர்ட் அட்வொகேட் ஆச்சு, அவ்வாரி அட்வொகேட் ஆச்சு.
பெரிய மாஸ்டர் மைண்டே அவங்க தான் இருந்திருப்பாங்க.
பிரெயினாக இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனையில் மாட்டிருந்தா கூட அவங்க பேசி வெளில அழிச்சு வந்திருப்பாங்கம்மா.
ம்.
இவங்க இதுக்கு முன்னே மாட்டாமலாம் இருந்திருக்க மாட்டாங்க. எங்கன்னா மாட்டிருந்தா கூட சின்ன கேஸாக போட்டு வெளியே கொண்டு வந்திருப்பாங்க. நேரடியாக மூர்த்தி பிக்சருக்கு போகாமல் கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா என்னென்ன லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட் வருது, என்னென்ன எந்தெந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத திட்டு பையன் வாட்ச் பண்ணுறதோட நீங்கள் வாட்ச் பண்ண ஈஸியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப ஈஸி.
யாரும் சந்தேகப்பட போகிறா? நான் தொட்டு அந்த வீட்டுக்கு சோப்பு வைக்க வர்றேன், மாங்காய் வைக்க வர்றேன், தேங்காய் வைக்க வர்றேன், விரட்டி அடிக்கிறது காரணம் அதுதான்.
ம்.
தேவையே இல்லை. தேவைன்னா நம்ம கடையில் வாங்கிக்க போகிறேன், ஆர்டர் போட்டால் வீட்டில் கொடுக்க போகிறான். எது தேவையில்லாமல் இவங்கள்ட்டெல்லாம் கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் எல்லாருமே சொல்கிறேன், அது அந்த வேண்டியதே இல்லை.
யாரையுமே வீட்லயே சேர்க்கக்கூடாது.
அறிமுகம் இல்லாத நபர்களே சேர்க்கவே சேர்க்காதீங்க. கேட்டட் கம்யூனிட்டி கூட எனக்கு ஒரு காலத்தில் பிடிக்காது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ தொல்லையே இல்லாதம்மா, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
முகம் வச்சு அதில் ஓகே பண்ணால் தான் உள்ளே விட போகிறாங்க.
ஆமா.
அதுவும் அந்த கன்சென்ட் வீடு ஓகே பண்ணணும். தெரியல, அதெல்லாம் கன்சென்ட் வீடு ஓகே பண்ணால் உள்ளே வராது. இல்லை ஓகே தான், ஃபைன் தானே, சேஃபர் சூட் தானே.
ம்.
ஆனால் இந்த ரயில்வே ட்ராக்குங்கிறது வந்து இது எனக்கு ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. ரயில்வே ஸ்டேஷனில் இல்லாமல் ட்ராக்கில் வந்து நாய் இருக்காது. அது முக்கியமானது பாருங்க. இப்போ நம்ம தெருநாயை பற்றி எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நாய் இருக்காதுங்கிறது ஒரு பெரிய புரிதல், தெளிவு இருந்திருக்கு, ப்ளஸ்ஸாக இருந்திருக்கு.
பிளஸ்ஸா இருந்திருக்கு அவங்களுக்கு.
நாய் இருக்காது அந்த வீடுகளில், நல்ல அழகான புரிதல் அது. ஏன்னா நாய் அடிச்சு போட்டுரும் ரயில்வே ட்ராக்கில் நீ யார் வேணுமோ நடந்து போகலாம். டக்குன்னு வெளியே வைக்க போகிறோம்னு உட்காந்துட்டு உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க, கேட்கவோ ஆள் இல்லை.
கேட்கவும் ஆள் இல்ல.
இன்ஃபேக்ட் RPF வந்து கேட்டால் கூட, ஏன்னா அந்த ரயில்வே ட்ராக் ஒட்டியும் நிறைய பேர் அந்த மலஜலம் கழிக்க பயன்படுத்துவாங்க அந்த ஏடுகள்.
ம் ம். நம்மளே பார்த்துருக்கோம்.
அதனால் அவங்களும் சந்தேகப்படுறது இல்லை. இல்லை திடீர்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு போனீங்கன்னா உங்களை என்ன செய்ய போகிறாங்க?
அது சொல்லுங்க. இந்த நைட்ல யாரா பைத்தியக்காரன் போறான்னு தான் எல்லாம் நினைப்பாங்க.
பைத்தியம் மாதிரி பேச அவ்வளோதான், அப்படிதான் யாரும் நினைப்பாங்க. சந்தேகப்படுறதுல வேலை கிடையாது. ரயில் இப்படி இப்படிங்கிறதுல கிராஸ் ஆகும், ஒரு பெட்டி டு ஒரு பெட்டி கிராஸ் ஆகும். முதல்ல அது மாதிரி ஒரு ஆளுனாலே உள்ளே ஓடிடுவாங்க, எல்லாம் செல்லுகளை பிடுங்க போறானோன்னு.
ஆ.
இவங்க நினைச்சதெல்லாம் செல்போன் திருட்டு இந்த லெவலில் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு நோக்கமே இது இல்லை. கரெக்டாக அந்த வீடுகளை பிளான் பண்ணி அடிச்சிருக்கு. இதில் முக்கியமானது இவர்கிட்ட மொழி, தமிழ் பேசாமல் ஹிந்தி பேசி குழப்பிவிட்டது, போலீஸை குழப்பிவிட்டது. அதெல்லாம் போலீஸும் ஒரு வகையில் குழம்பி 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 அங்கே உள்ள ரயில்வேல திருடவங்களை தான் பிடிச்சிருப்பாங்கம்மா. ரயிலில் பிட் பாக்கெட் அடிச்சு சுற்றிட்டு இருக்காங்களா, ரயில் திருட்டு செயினாக இருக்கிறது, அந்த பசங்களை தான் கேட்ச் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்.
இப்படி ஒரு கேரக்டர் ஒரு 1500 சவரனுக்கு இதுவரையில நம்மளும் இந்த மாதிரி திருட்டு பேசுறதே இல்லை, பார்த்ததே இல்லை.
பார்த்ததில்ல.
1500 சவரனா எனக்கு என்ன கோடி ரெக்கவரி, 4 கோடியில் நூற்பாலை, காரு, காஸ்ட்லி காரு, பைக் 15 லட்ச ரூபாய் பைக்கு, ஹைஃபை லைஃப் ஸ்டைலு.
ம்.
இப்படி சாதாரணமாக ஒரு தேனியில் பிறந்து மதுரையில் தங்கி ஒரு 5-6 மாவட்டத்தை வந்து ராமநாதபுரத்தில் ஒரு அஃபென்ஸ், அது ரயில்வே ட்ராக் தான். 5-6 மாவட்டத்தில் வந்து பிடிச்ச ராடு முருகன் அவர்களை இப்போது கைது செய்திருக்கிறாங்க. காவல் செய்த துணை ஆணையர் ஸ்டாலின் அவருடைய சிறப்பு தனிப்படை அதுதான் பிடிச்சிருக்கு. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் வேறு மாநிலங்களில் எதுவும் இவர் சேட்டை கைவரிசை பண்ணியிருக்காராங்கிறதையும் காவல்துறை விசாரிச்சுட்டு வர்றாங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நிச்சயமா சார். இந்த திருடன் ராடு மூர்த்தி அவர்களை பத்தி பல்வேறு புரியாத தெரியாத தகவல்கள் பத்தி சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.